ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான noodles recipe தாங்க பார்க்க போகிறோம். எதுக்கு நான் சிரிக்கிறேன்னா, இது ஆக்சுவலாக இது ஃபஸ்ட் டைமாக இந்த நூடுல்ஸ் நான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். நான் ஊருக்கு போகிறதுக்கு ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி வாங்கி வச்சதுங்க. ஒரே ஒரு தடவை தான் என் மாமா பண்ணாங்க. பட் மற்றபடி அப்படியே தான் இருந்துச்சு. சரி ஏதாவது பண்ணிடலாம், ஏன் வேஸ்ட் பண்ணிட்டு அப்படின்ட்டு சரி இன்றைக்கி பண்ணிடலான்ட்டு நினச்சிட்ருக்கேன். நல்லா இருந்துச்சு அப்படின்னா போஸ்ட் பண்ணலாம், அப்படி இல்லைனா வேணான்னு நினச்சேன். பட் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறதுனால தான் நான் இதை வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, நூடுல்ஸ் கொஞ்சமாக எடுத்து வெந்நீரில் வந்து போட்டுட்டு அதில் வெந்நீருக்கு தண்ணி கொதிக்க வச்சு அதில் உப்பு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா ஓரளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா அதை நான் வந்து வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் ஒரு கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்து அது கூட வந்து மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிட்டு அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா இதில் வந்து மீடியம் சைஸில் ஒரு தக்காளி கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இது ஆக்சுவலாக ஒரு தக்காளி கிடையாது, மீடியம் சைஸ்னால் ஒன்று சேர்த்துக்கலாம். இது பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா நான் ஆஃப் தான் சேர்த்துருக்கேன். ரொம்ப ஒரு புளிப்பு டேஸ்ட் வரும் அப்படிங்கிறதுனால இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கு அப்புறமா இது தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வருமா, அந்த வந்ததுக்கு அப்புறமா இதில் நான் மசாலா எல்லாமே சேர்க்க போகிறேன். மசாலா வந்து இந்த மசாலா தான் சேர்க்கணும், அந்த மசாலா தான் சேர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. நம்ம தானே சாப்பிட போகிறோம், எந்த மசாலாவாக இருந்தானா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குன்னு கண்ட மசாலாலாம் சேர்க்கல. வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுற மசாலா, மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டேன், அப்புறம் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டேன், கரம் மசாலா, அப்புறம் சிக்கன் மசாலா, சாரி சிக்கன் மசாலா இல்லை பிரியாணி மசாலா சேர்த்துக்கிட்டேங்க. எதுக்காக அப்படின்னா மேகி நூடுல்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு பேக்கெட் வைப்பாங்கல்ல, அதோட டேஸ்ட்டு ஸ்மெல்லு வந்து எனக்கு பிரியாணி மசாலா மாதிரியே இருக்கா மாதிரியே நானாக யூகிச்சுக்கிட்டேன். பட் அது கரெக்டாக என்னென்னு தெரியல, நம்ம சாப்பிட்றதானே அப்படின்ட்டு கொஞ்சம் பிரியாணி மசாலாவும் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அது கூட வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டேன். அதோட பச்சை ஸ்மெல் போனதுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து சோயா சாஸ் சேர்த்துக்கிட்டேங்க. சில்லி சாஸ் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கலாம், என்கிட்ட சில்லி சாஸ் இல்லை அப்படிங்கிறதுனால சோயா சாஸ் மட்டும் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிட்டேங்க. உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் இப்போ நான் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்க போகிறேன். எதுக்காக அப்படின்னா அப்போ தான் வந்து அந்த மசாலா எல்லாமே வந்து நூடுல்ஸில் இறங்கும். சும்மா வந்து மசாலா வச்சுட்டு அந்த நூடுல்ஸில் போட்டோம்னா அங்கே இங்கே திப்பி திப்பியாக செட் ஆகாது அப்படிங்கிறதுனால வந்து நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அப்போ தான் ஒன்று போல் ஈவனாக இருக்கும்ல எல்லா பக்கமுமே அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துக்கிட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். அந்த தண்ணியும் அந்த மசாலா எல்லாமே சேர்ந்து கொஞ்சம் திக்னஸ் வந்ததுக்கு அப்புறமா, ஏண்டி தங்கம் திக்னஸ் வந்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த அளவுக்கு வருமா, அதுக்கப்புறம் இதில் வந்து நான் நூடுல்ஸை வந்து வடித்து வச்சுருந்தேன் இல்லையா, அதை இது கூட சேர்த்துட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த நூடுல்ஸ் ஃபுல்லாகவே அந்த மசாலா இறங்குற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணி விட்டேங்க. விட்டுட்டு அப்புறம் மூடியை போட்டுட்டேன். மூடி போட்டுனா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுருந்தேன். எல்லாமே மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா நான் வந்து மூடி போட்டுட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தான் மூடி போட்டேன்.
எதுக்காக அப்படின்னா உடனே சாப்பிட்றத விட மூடி போட்டு வச்சுட்டு ஒரு 5 to 10 minutes, 5 மினிட்ஸே ஓகே தான். அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அந்த மசாலா எல்லாமே என்ன ஆகும்னா ஒரு மாதிரி எப்படி சொல் ஜூஸியாக அப்படிம்பாங்கல்ல, ஜூஸியாக இருக்குது அப்படின்னு, அந்த மாதிரி வந்து அந்த நூடுல்ஸ்குள்ளெல்லாம் அந்த மசாலாவே இறங்கி டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறதுனால தான் நான் அதை அப்லோட் பண்ணியிருக்கேன். நல்லா இல்லைன்னா அப்லோட் பண்ணியிருக்க மாட்டேன். இதை வந்து ஃபஸ்ட்டாக வந்து எங்கள் மாமா வந்து வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்னா நான் அவங்கக்கிட்ட வந்து டேஸ்ட் பார்க்குறதுக்கு கொடுக்கல, நாமளே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு 5 மினிட்ஸுக்கு வந்து மூடி வச்சிட்டேன். அதுக்கப்புறம் எடுத்து யார் யார் சாப்பிட்டோம் தெரியுமா? நான் சாப்பிட்டேன், பக்கத்து வீட்டு பாப்பா வந்துருந்துச்சு. அந்த பாப்பாவை வச்சு டெஸ்ட்லாம் பண்ணல. அந்த பாப்பாவை வந்து நீ சாப்பிட்றியான்னு பாப்பானே கேட்டுக்கிட்டேன். நூடுல்ஸு சாப்பிட்றேன் ஆண்டின்னு சொன்னதுனால தான் இது செய்யவே நான் ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் இந்த பாப்பா, அப்புறம் தம்பி, நான் 3 பேருமே சாப்பிட்டோம். ஆனால் கொஞ்சம் காரம் அதிகமாக போயிடுச்சு. சின்ன பிள்ளைங்களுக்கான காரம் இல்லை, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எனக்கு தகுந்த மாதிரியான காரத்தை நான் போட்டுட்டேன். அப்படிங்கிறதுனால அவங்க வந்து உசு உசுன்ட்டு ஆனால் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. ஆமாம், காரம் மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தால் அவங்களுக்கு கரெக்டாக இருந்திருக்கும். பட் எனக்கு காரம் கரெக்டாக தாங்க இருந்துச்சு. கண்டிப்பாக வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நூடுல்ஸ் வந்து ஹக்கா நூடுல்ஸ்ன்னு நினைக்கிறேங்க. கரெக்டாக பேர் சொல்கிறேன்னான்னு தெரியல. 100 ரூபா தான் 1 கிலோன்னு நினைக்கிறேன். இது 2 டைம் தான் பண்ணியிருக்கோம், மீதி அப்படியே இருக்குது. இன்னொரு தடவை யாரையாச்சும் வச்சு டெஸ்ட் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன். இதுவரையும் எங்கள் வீடியோ ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.
Bye.